மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் அப்போஸ்தலர் நடபடிகள் ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலிருந்து பதினைந்தாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். வசனம் பதினொன்று, சபையார் எல்லாருக்கும் இவைகளை கேள்விப்பட்ட மற்ற யாவருக்கும் மிகுந்த பயம் உண்டாயிற்று. அப்போஸ்தலருடைய கைகளினாலே அநேக அடையாளங்களும் அற்புதங்களும் ஜனங்களுக்குள்ளே செய்யப்பட்டது. எல்லாரும் ஒருமனப்பட்டு சாலமோனுடைய மண்டபத்திலே இருந்தார்கள். மற்றவர்களில் ஒருவரும் அவர்களுடனே சேர துணியவில்லை. ஆகிலும் ஜனங்கள் அவர்களை மேன்மைப்படுத்தினார்கள். திரளான புருஷர்களும் ஸ்திரீகளும் விசுவாசம் உள்ளவர்களாகி கர்த்தரிடமாக அதிகதிகமாய் சேர்க்கப்பட்டார்கள். பிணியாளிகளை படுக்கைகளின் மேலும் கட்டில்களின் மேலும் கிடத்தி பேதுரு நடந்து போகையில் அவனுடைய நிழலாகிலும் அவர்களில் சிலர் மேல் படும்படிக்கு அவர்களை வெளியே வீதிகளில் கொண்டு வந்து வைத்தார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஆதி திருச்சபையில எவ்வளவு கர்த்தருடைய வல்லமை, பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை செயல்பட்டது என்பதை நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். இந்த வசனங்களில நம்ம தெளிவாக நாம் கற்றுக்கொள்கிறது என்ன, பார்க்கிறது என்ன அப்படின்னா, கிறிஸ்துவுடைய வல்லமையும் அதற்கு வளர்ச்சிக்கு காரணமும் பரிசுத்த ஆவியானவர். அங்கு தெய்வ பயம், தெய்வ பயத்தை ஜனங்கள் கர்த்தருக்காக கொண்ட வைராக்கியத்தை இங்கு நாம நாம பார்க்க முடிகிறது. இந்த ஆண்டவருடைய இந்த நியாய தீர்ப்பு, பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக பொய் சொன்ன இவர்களுடைய கணவன் மனைவிக்கு என்ன நடந்தது என்பதை பரிசுத்த ஆவியானவர் அங்கு கிரியை செய்கிற விதத்தை பார்த்து ஜனங்கள் அங்க என்ன செய்தாங்க, பயந்து போயிருந்தாங்க. அப்போ தேவன் இதுல இருந்து நாம கற்றுக்கொள்ளுகிற மூன்று முக்கியமான காரியங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, தேவனுக்கு பயப்படுகிற பயம் சபையில அங்க சுத்திகரிப்பை கொண்டு வருகிறதாக இருக்கிறது. அந்த கர்த்தருடைய வல்லமை எப்படி செயல்படுகிறது, சபையின் மூலமாக தான் செயல்படுகிறது என்பதை பார்க்கிறோம். மூன்றாவது, நம்ம கர்த்தர் மேல வைக்கிற விசுவாசம் ஒரு வாழ்க்கையில அங்கு குணமாக்குதலை மாத்திரமல்ல வளர்ச்சியையும் கொண்டு வருகிறதாய் இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எப்படி சபையில சுத்திகரிப்பை கொண்டு வருகிறது பார்த்தோம் அப்படின்னா, நம்ம சாட்சியா இருக்கிறது நிமித்தம் என்னோட வாழ்க்கையில கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில நடந்து அவருடைய வார்த்தைகளுக்கு கை கொள்ளும் போது அங்கு நாம நம்மை அறியாம தேவனுக்கு பயப்படுகிற பயம், நம்முடைய செயல்களில மாற்றம், நம்முடைய செயல்களில பரிசுத்தம், உண்மை, நம்முடைய நோக்கம் சரியானதாக இருக்கும். சபையின் நோக்கம், ஆண்டவர் வைத்திருக்கிற நோக்கம் சபையில அது நிறைவேறுகிறதாய் இருக்கிறது. நம்முடைய சொந்த வாழ்க்கையில நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம்னா தேவனுக்கு பயப்படுகிற பயம் நம்முடைய வாழ்க்கையில இருக்குதா? அப்படி கர்த்தருக்கு பயந்து நம்ம நடப்போமே ஆனால் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம், தீமை நம்முடைய வாழ்க்கையில அது அகற்றப்பட வேண்டும்.
அப்போ அதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். இப்ப ஆண்டவருக்கு நான் பயப்படுகிறேன், நான் அவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் செய்ய மாட்டேன். அப்படியே நம்ம செய்து கொண்டு இருக்கிறோம், அதை விட முடியல அப்படின்னா நம்ம இந்த பாவத்தை சீரியஸா நம்ம எடுக்கணும். ஆண்டவருடைய சமூகத்துல, ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத காரியங்களை என் வாழ்க்கையில இருந்து எடுத்து போடும், உண்மையாகவே நான் உமக்கு பயந்து ஜீவிக்க, என் மனதார பாவம் இல்லாமல் பரிசுத்தமாய் நான் வாழ, நீர் என் உள்ளத்தை பார்க்கிற தேவன், என் மனதில் உமக்கு பிரியமானதை சிந்திக்க செய்ய கர்த்தர் எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி ஆண்டவர் நம்ம கேட்கும்போது உண்மையாகவே தேவனுக்கு பயப்படுகிற பயத்தை ஆண்டவர் நமக்கு தருவார். நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தமாய் மாற்றுவார். அது மாத்திரமல்ல, அடுத்து நம்ம பார்க்கிறோம் கர்த்தருடைய வல்லமை எப்படி ந- எப்படி மற்றவர்களுக்கு தெரிந்தது. கர்த்தருடைய வல்லமை அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார், அவர் ஜீவன் உள்ளவராய் இருக்கிறார் என்பதை இந்த நடக்கிற அடையாளங்கள் மூலமாக மற்றவர்களுக்கு தெரிந்தது. இப்போ கர்த்தருடைய கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்முடைய வாழ்க்கையில உண்மையாய் கர்த்தரை பின்பற்றுகிறவர்களுக்கும் சும்மா ஏனோ தானோன்னு பின்பற்றுகிறவர்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை அந்த இடத்துல காண்பிக்கிறது. இப்போ இந்த ஆதி திருச்சபை ஒரு சும்மா ஒரு கூட்டம் கூடினது மட்டும் மட்டுமல்ல, இந்த இடத்துல ஒவ்வொருவரும் தேவ ஆவியினால நிரப்பப்பட்டு பரிசுத்த ஆவியினால வழி நடத்தப்படுகிற ஒரு இடமாக இந்த ஆதி திருச்சபை இருந்தது. நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய சபையில கர்த்தருடைய வல்லமை செயல்பட நாம் இடம் கொடுக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்துல ஆண்டவர் அற்புதங்கள் அடையாளங்களின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை மாற்ற நாம் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்பதை இங்கு நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது, கர்த்தர் மேல நம்ம வைத்திருக்கிற விசுவாசம் எவ்வளவோ அந்த விசுவாசத்துக்கு தக்கதாக நம்முடைய வாழ்க்கையில ஸ்- குணமளிக்கும், குணமாக்குதல் நடைபெறுகிறது, வளர்ச்சி அங்க உண்டாகிறது. விசுவாசம் இல்லாம நம்ம ஆண்டவருக்கு பிரியமா இருக்க முடியாது, தேவனை பிரியப்படுத்த முடியாது. இப்ப நம்ம விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில கம்மியா இருந்துச்சுன்னா, குறைவா இருந்துச்சுன்னா, ஒரு வே ஒரு பக் ஒரு வே- ஒரு சமயத்துல நான் நம்புறேன், இன்னொரு சமயத்துல அந்த நம்பிக்கை எனக்கு இல்லாம போகிறது, சோர்ந்து போகிறேன் அப்படின்னு நீங்க சொல்வீர்களானால், இன்றைய நேரத்தில் தினத்துல நம்ம ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே என் விசுவாசத்தை நீர் பெருக பண்ணும். ஏன்னா விசுவாசம் இருக்கிற இடத்துல குணமாக்குதல் இருக்கும், விசுவாசம் இருக்கிற இடத்துல வளர்ச்சி இருக்கும். நம்ம கர்த்தருக்காக ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, நம்முடைய இருதயத்தில் உள்ள காயங்கள் குணமாக்கப்பட, நம்ம சரீரத்தில் உள்ள வியாதிகள் குணமாக்கப்பட, உண்மையாகவே நம்ம ஆண்டவரை சார்ந்திருக்க நமக்கு என்ன வேணும்? விசுவாசம் வேணும். அந்த விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்தும்படியாய், அந்த விசுவாச பாதையில நம்ம ஒவ்வொருவரையும் நடத்தும்படியாய் நம் கண்களை மூடி நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, ஆண்டவரே, திரளான ஜனங்கள் அப்பா உம்மிடமாக அதிக அதிகமாய் விசுவாசம் உள்ளவர்களாகி சேர்க்கப்பட்டார்களே. பரிசுத்த ஆவியானவர் நீர் கிரியை செய்தீரே. ஒரு மனதோடு கூட அவர்கள் வாழ்ந்தார்களே அப்பா. பிணியாளிகளை ஆண்டவரே கொண்டு வந்தவங்களெல்லாம் சொஸ்தமாக்கப்பட்டார்களே. பேதுருவின் நிழலாகிலும் ஆண்டவரே அவர் மேல படும்படியான விசுவாசத்தோடு அவர்கள் செயல்பட்டார்களே. எங்களுடைய வாழ்க்கையிலும் விசுவாசம் அற்புதங்களை காண செய்யும், விசுவாசம் எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சியை காண செய்யும் என்று நாங்கள் நம்புகிறோம் சுவாமி. விசுவாசத்தை எங்களை உறுதிப்படுத்துங்க, விசுவாசத்தை அதிகரிங்க. உடைய நாமத்துக்கு மகிமையாய் ஜீவிக்க கர்த்தர் கிருபை தாங்க. துதி கன மகிமையா உமக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.